கண்ணியமிகு அல்லாஹுவின் நல் அடியார்களே, நாம் இன்றைய தினம் இஸ்லாத்தின் மாதம் ஹிஜ்ரி 1455ஆம் ஆண்டுடைய கடைசி இறுதி மாதமாகிய துல்ஹஜ் மாதத்தில் ஹிஜ்ரி 1445ஆம் ஆண்டுடைய இறுதி ஜும்ஆவில் நாம் ஒன்று கூடியுள்ளோம். கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த துல்ஹஜ் மாதத்தில் இறைவனின் இறை ஆலயமாம் உலகின் முதல் இறை இல்லமாம் அந்த கஅபத்துல்லாவினை ஹஜ்ஜி செய்து ஹஜ்ஜி பயணம் முடிந்து ஹாஜிகள் அவரவர்கள் தங்களது ஊர்களுக்கு தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கக்கூடிய இத்தருணத்தில் இந்நேரத்தில் நாம் ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டு இன்னும் ஓரிரு நாட்களில் துவங்க இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, துவங்க இருக்கின்ற தொடங்க இருக்கின்ற இஸ்லாமிய ஹிஜ்ரி ஆண்டினுடைய பயணம் நம் அனைவர்களுக்கும் நன்மையினை தரக்கூடியதாகவும் நம் அனைவர்களுக்கும் அந்த ஆண்டிலே எல்லா வகையான அருள் வளங்களையும் நலங்களையும் எல்லாம் வல்ல ஏக இறைவன் அவன் புறத்திலிருந்து நமக்கு நிரப்பமாக தந்து அருள் புரிவானாகவும், இன்னும் தொடங்க இருக்கின்ற அந்த ஹிஜ்ரி ஆண்டுடைய அந்த பயணத்தில் நம்முடைய வாழ்க்கை பயணம் நம்முடைய மக்கள் அனைவர்களுக்கும் இன்னும் நம்மோடு தோளோடு தோள் இணைந்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் நம் உடன் பிறக்காவிட்டாலும் நம்மோடு தோளாக தோள் இணைந்து நமக்கு இணை துணையாக இருக்கக்கூடிய மாற்று மதத்தை சேர்ந்த அனைத்து மக்கள்களுக்கும் எல்லாம் வல்ல ஏக இறைவன் உடல் நச்சுகத்துடன், உடல் ஆரோக்கியத்துடன், உடல் ஆப்பியத்துடன் கூடிய வாழ்க்கையையும் வல்ல இறைவன் நமக்கு தந்து அருள் புரிவானாகவும் என்கின்ற துவாவுடன் இஸ்லாமிய பார்வையில் பயணம் என்று சொல்லக்கூடிய தலைப்பிலே இன்றைய ஜும்மாவுடைய உரையை நாம் செவிமடுப்பதற்கு எல்லாம் அந்த ஏக இறைவன் அருள் செய்திடுவானாகவும். பயணங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்ற பொழுது பொதுவாக கடல் வழி பயணம், வான்வழி பயணம், தரைவழி பயணம், இந்த மூன்று பயணங்கள் பொதுவான பயணங்கள். இஸ்லாமிய பார்வையிலே பயணம் என்று சொல்லி நாம் பார்க்கின்ற பொழுது ஆகுமான பயணம், ஆகாத பயணம், நன்மையான பயணம் என்று மூன்று வகை. இந்த பயணம் மூன்று வகைகளாக அது பிரிக்கப்படுகின்றது. நன்மையான பயணம் என்று நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் இறைவனின் இறை இல்லயம், இறை ஆலயம், அந்த காபத்துல்லாவினை ஹஜ் செய்வதற்காக, உம்ரா செய்வதற்காக செல்லக்கூடிய பயணம் நன்மைக்குரிய பயணம். தாவத்துடைய பயணம் நன்மைக்குரிய பயணம். ஜிஹாது, இறை வழியிலே இறைவனுக்காக நம்முடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி செல்லக்கூடிய பயணம் ஜிஹாது பயணம். கல்வியை தேடி செல்லக்கூடிய பயணம் நன்மைக்குரிய பயணம். நட்பு நண்பர்களை சந்திப்பதற்காக வேண்டி செல்லக்கூடிய பயணம் நன்மைக்குரிய பயணம். நல்லோர்களை, நல்லடியார்களை, நாதாக்களை சந்திப்பதற்காக செல்லக்கூடிய பயணம் நன்மைக்குரிய பயணம். நோயாளியை நலம் விசாரிப்பதற்காக, நோய்வாய்ப்பட்டவர்களை சந்திப்பதற்காக, அவர்களுக்கு ஆறுதல் கூறும் முகமாக அவர்களை சந்திப்பதற்காக செல்லக்கூடிய பயணம், இவை நன்மைக்குரிய பயணம். இப்படியாக நன்மையான பயணம், இந்த பயணத்தினுடைய வகைகள், லிஸ்டுகள் சென்று கொண்டே இருக்கிறது. அதில் ஒன்றுதான் ஹிஜ்ரத்து பயணம்.
ஓரிரை கொள்கையை எடுத்துரைப்பதற்காக இந்த உலகிலே எல்லாம் வல்ல ஏக இறைவன் அவன் ஒருவனைத்தான் வணங்க வேண்டும். வானால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய ரசூலாக தூதுவராக ஏற்றுக்கொள்ளுதல், இந்த ஓரிரை கொள்கையை மக்களிடத்திலே எடுத்துரைப்பதற்காக செல்லக்கூடிய பயணத்திற்கு பெயர்தான் ஹிஜ்ரத்து பயணம். இந்த ஹிஜ்ரத் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனமா நகர் நோக்கி பயணித்தார்கள், ஓரிரை கொள்கையை எடுத்துரைப்பதற்காக வேண்டி. இப்ப கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டார்களோ அதற்கு பின்புதான் நாமெல்லாம் இன்றோ ஈமான் கொண்ட மக்கள்களாக, நல் அடியார்களாக, நல்லவர்களாக, ஒழுக்கமுள்ள மனிதர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் அதற்கு காரணம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற அந்த ஹிஜ்ரத் பயணம்தான். அந்த ஹிஜ்ரத் பயணம்தான் இஸ்லாத்திலே ஒரு புது மறுமலர்ச்சியை அது ஏற்படுத்தியது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று ஹிஜ்ரத் பயணம் மேற்கொள்ளவில்லை என்றால் இன்றைய தினம் நாமெல்லாம் ஈமான் கொண்ட மக்கள்களாக நாம் இருக்க முடியாது. ஆக நாம் இன்றைக்கு ஈமான்தாரிகளாக இருக்குகின்றோம் என்றால் அதற்கு முழு காரணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்விற்காக மார்க்கத்தை எடுத்துரைப்பதற்காக மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பயணம் புறப்பட்டு சென்றார்கள். அன்று தொடங்கி அன்று முதல் இஸ்லாமிய ஹிஜ்ரி ஆண்டு கணக்கிடப்பட்டது. அல்லாஹ் தஆலா நாம் பார்க்கிறது சுப்ஹானல்லாஹ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் புறப்பட்டு அந்த ஹிஜ்ரத் பயணம் நடந்து இன்று 1445ஆம் ஆண்டு முடிந்து இன்னும் ஓரிரு நாட்களில் 1446ஆம் ஆண்டு இஸ்லாமிய புது வருடம், இஸ்லாமிய புது பயணம் துவங்க இருக்குகிறது. துவங்க இருக்கக்கூடிய அந்த புது பயணத்தில் வல்ல இறைவன் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை நிம்மதி உள்ளதாக, நன்மைக்குரியதாக அல்லாஹு தஆலா அதனை ஆக்கி அமைத்து தந்தல் புரிவானாக. அந்த பயணம் என்று சொல்லி நாம் பார்க்கின்ற பொழுது அந்த பயணம் இது பற்றி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். பயணம் என்பது அது சிரமத்திற்கு உள்ளானது. அஸ்ஸஃபர் கித்அத்துன் மினல் அதாப். பயணம் என்பது சிரமங்கள் நிரம்ப உள்ளது, துன்பங்களை சேர்ந்தது, துன்பங்களை கொண்டது, சோதனைகளை கொண்டது. ஆக பயணம் நாம் புறப்பட்டு விட்டோம் என்றால் அதிலே நம்முடைய தூக்கம் தடைபடுகின்றது, நம்முடைய குடிபானம் தடைபடுகின்றது, நம்முடைய உணவு தடைபடுகின்றது. நாம் இருக்கக்கூடிய இடத்திலே நமக்கு சுவையான உணவு, சுவையான குடிநீர், இன்பகரமான தூக்கம் நமக்கு கிடைக்கும். ஆனால் பயணத்திலே நாம் புறப்பட்டு விட்டால், சென்று விட்டால் இவைகளையெல்லாம் நாம் எதிர்பார்க்க முடியாது. நம்முடைய இல்லத்திலே நாம் சொகுசாக, மகிழ்ச்சியாக, இன்பமாக உறங்கக்கூடிய அந்த சூழல் பயணத்திலே கிடைக்காது. அதனால்தான் பயணம் என்பது சிரமத்திற்கு உரியது. ஆக நீங்கள் பயணம் புறப்பட்டு விட்டு உங்களுடைய காரியங்கள் முடிந்துவிட்டால் உடனே நீங்கள் உங்களுடைய குடும்பத்தார்களிடம் விரைந்து செல்லுங்கள் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதனை கற்றுத் தருகின்றார்கள். இன்னும் நாம் பார்க்கின்றோம், இந்த பயணத்தின் மூலமாக நமக்கு ஒரு உண்மையை இந்த உலகத்திற்கு எடுத்துரைத்திருக்கின்றார்கள். இஸ்லாத்தினுடைய இரண்டாவது ஹலீஃபா அமீர் முஃமினீன் சையதினா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த பயணத்தின் மூலமாக ஒரு சூசகமான உண்மையை இந்த உலகத்துக்கு பறைசாற்றுகின்றார்கள்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே அவருடைய அரசு பதவிக்கு ஆள் தேவைப்படுகிறது. இன்றும் நாம் பார்க்கின்றோம், ஒரு மனிதர் எவ்வளவுதான் சொந்த தொழில், சொந்த வியாபாரம், சொந்த பிசினஸ் அவர் பண்ணினாலும் அரசு வேலை என்று ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் அதைவிட ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி அந்த மனிதருக்கு வேறெதுவும் இருக்க முடியாது. ஏன்னா அவ்வளவு அந்த அரசு வேலையை உயர்ந்ததாக, மகத்துவம் மிக்கதாக நாம் இந்த உலகிலே நாம் பார்க்கின்றோம், கருதுகின்றோம். அதுபோன்றுதான் அன்றைய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்திலே அரசு வேலைக்கு ஒரு ஆள் தேவைப்படுகிறது என்பதாக அறிவிப்பு செய்கின்றார்கள். இந்த அறிவிப்பை கேட்ட மாத்திரத்தில் ஒரு நபர் தனது நண்பரை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அழைத்து வருகின்றார்கள். இவர் அரசு வேலைக்கு மிக சரியான நபராக இருப்பார், இவரை அரசு பதவியிலே நீங்கள் அமர்த்திக் கொள்ளுங்கள் என்பதாக வந்தவர் தனது நண்பருக்காக சிபாரிசு செய்கின்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தவரிடத்திலே அவருடைய நண்பரை பற்றி கேட்பார்கள். இவர் உமது அண்டை வீட்டுக்காரரா? இவர் உமது பக்கத்து வீட்டுக்காரரா? இல்லை. இவரிடத்திலே கொடுக்கல் வாங்கல் வைத்துள்ளீர்களா? இல்லை. இவரோடு நீங்கள் பயணம் செய்திருக்கின்றீர்களா? இல்லை. இந்த மூன்று கேள்விக்கும் இல்லை என்று அவர் பதில் சொல்லுகின்றார். அப்ப இதிலிருந்து நமக்கு தெரிய வருவது, நாம் விளங்க வேண்டும், ஒரு மனிதனுடைய உண்மை குணம் இந்த மூன்றிலும் தெரிந்து விடுகின்றது. எவ்வளவுதான் வெளியிலே அவர் வெள்ளையும் சுள்ளையுமாக தெரிந்தாலும் அவரை பற்றி அவர் நல்லவரா கெட்டவரா என்பதை அவருடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் கெட்டா சொல்லிடுவார், அண்டை வீட்டுக்காரர்கள் கெட்டா சொல்லிடுவார். இருக்குதா இல்லையா? போறாங்க அந்த மனுஷனை அப்படின்னு நினைச்சுவாங்க சில பேர். அவருடைய நடவடிக்கை அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால நாம் நினைச்சுக்கிடுவோம், வெளியில பந்தாவா வெள்ளையும் சொல்லியும் வருவார், நம்ம பார்வைக்கு ஒரு நல்ல மனிதர், ஆனா அவர் என்ன சொல்றாரு, பக்கத்து வீட்டுக்காரரு இல்லைங்க அப்படின்றார். இப்ப அவருக்கு தெரியும் அவருடைய நடவடிக்கைகள். ஒரு மனிதனுடைய உண்மை குணத்தை, குணாதிசயத்தை அண்டை வீட்டுக்காரர் அறிந்து கொள்ள முடியும். அதுபோன்று ஒரு மனிதனிடத்திலே கொடுக்கல் வாங்கல் நாம் வைத்திருந்தாலும் அவருடைய உண்மை நிலையை தெரிந்து கொள்ள முடியும். அதுபோன்று ஒருவரோடு இணைந்து நாம் பயணம் செய்கின்றோம் என்றாலும் அந்த பயணத்திலேயும் அவருடைய குணாதிசயங்களை, நல்லவரா கெட்டவரா, இவர் கோபக்காரரா, பரந்த மனப்பான்மை உள்ளவரா, இவருக்கு உதவி செய்யக்கூடியவரா, இவர் கெஞ்ச பிசினாரியா, இது போன்ற எல்லா விஷயங்களும் ஒருவோடு இணைந்து நாம் பயணம் செய்கின்ற பொழுதும் அது நமக்கு தெரிந்துவிடும். அது இந்த மூன்று செயல்களும் இல்லை. அந்த மூன்றிலேயும் மூன்றில் இரண்டு, மூன்றாவது பயணம் செய்தாலும் ஒருவருடைய உண்மை குணாதிசயங்கள் தெரிந்துவிடும். ஆகவே நீங்க அவரோட இந்த மூன்றிலே எதுவும் உங்களுக்கும் அவருக்கும் மத்தியிலே எந்த தொடர்பும் இல்லை. ஆகவே இவரை நான் அரசு பதவிக்கு எடுத்துக்கொள்ள முடியாது, அழைத்து செல்லுங்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பி வைத்து விட்டார்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வரலாற்றினை நாம் பார்க்கின்றோம். இது மூலியமாக, இதன் மூலமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு ஒரு மிகப்பெரிய உண்மையை அவர்கள் பறைசாற்றி இருக்கின்றார்கள். பயணத்தின் மூலமாக ஒருவருடைய நல்ல கெட்ட குணாதிசயங்களை தெரிந்து கொள்ள முடியும். அது அந்த அடிப்படையிலே ஆக பயணம் என்பது அது சிரமங்கள் நிறைந்ததாகத்தான் இருக்கும். இப்ப கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் புறப்பட்டு பயணம் சென்று அந்த தீனை மார்க்கத்தை அவர்கள் எடுத்துரைத்தார்கள். அன்று அவர்கள் அந்த மார்க்கத்தை எடுத்துரைப்பதற்காக சென்றார்களே, எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார்கள் அந்த பயணத்திலே நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது அவ்வளவு சிரமத்திற்கு பிறகு இன்றைய தினம் நம்முடைய கையில் இந்த இனிய மார்க்கம், உன்னத மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் நம்மிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஆக நம்மிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மார்க்கத்தின்படி நடப்பது நம்முடைய ஒவ்வொருவரின் மீதும் கட்டாய கடமையாக இருக்கிறது. ஆக இந்த ஹிஜ்ரத்து ஆண்டுடைய துவக்கத்தை கணிப்பதற்காக வேண்டி ஒரு ஆலோசனை நடத்தப்படுகின்றது. அதிலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை முன்வைக்கின்றார்கள்.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த மாதத்தை கொண்டு அந்த மாதத்திலிருந்து நாம் ஹிஜ்ரி ஆண்டை, அந்த பிறந்த நாளை கொண்டு அந்த மாதத்திலிருந்து நாம் ஹிஜ்ரி ஆண்டை துவக்கலாம் என்பதாக ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்றார்கள். அதிலிருந்து நாம் என்ன செய்து கொள்ளலாம், ஹிஜ்ரி ஆண்டுடைய துவக்கத்தை கணிக்கலாம் என்பதாகவும் ஒரு கருத்து வைக்கப்பட்டது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை சந்திப்பதற்காக வேண்டி மகராஜ் பயணம் சென்றார்கள். அன்றிலிருந்து இந்த ஹிஜ்ரி ஆண்டை துவக்கலாம் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டது. அதுபோன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் வழங்கப்பட்டது. அதிலிருந்து அன்றைய தினத்திலிருந்து ஹிஜ்ரி ஆண்டை துவக்கலாம் என்பதாக இப்படி பல ஆலோசனைகள், இப்படி பல கருத்துக்கள் வைக்கப்பட்டு அதிலே நம் உயிரிலும் மேலான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டார்கள். புனித பயணம், ஹிஜ்ரத் என்பது அது ஒரு புனித பயணம். அந்த ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டதற்கு பின்புதான் இஸ்லாம் மிக மிக அது மேலோங்கி வேகமாக இஸ்லாம் வளர்ச்சி அடைந்தது. இஸ்லாம் வளர்ச்சி அடைந்ததற்கு இந்த ஹிஜ்ரத்தும் ஒரு காரணமாக இருந்தது. ஆகவே அன்றைய ஹிஜ்ரியில் இருந்து ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டதிலிருந்து ஹிஜ்ரி ஆண்டு துவங்கப்பட்டது. அது இன்றைக்கு பெருமானாருடைய அந்த ஹிஜ்ரத் பயணம், அவர்கள் ஹிஜ்ரத் பயணம் புறப்பட்டு சென்று இன்று 1446 வருடங்கள் ஆகிவிட்டது. ஆக சங்கைக்குரியவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக பயணம், ஹிஜ்ரத் பயணம் மார்க்கத்தை எடுத்துரைப்பதற்காக வேண்டி நாம் வெளியிலே கிளம்பி செல்வது, ஹிஜ்ரத் செல்வது, பயணம் புறப்பட்டு செல்வது நம் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. இன்றைக்கு நாம் நம்முடைய ஹிஜ்ரத் பயணம் எதுவென்றால், நன்மையான பயணம் எதுவென்றால், நாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே இந்த மார்க்கத்தை எடுத்துரைப்பதற்காக வேண்டி நாம் கிளம்பி செல்ல வேண்டும். இன்றைக்கு எத்தனையோ மக்கள்கள், இஸ்லாமிய மக்கள்கள், ஈமான் கொண்டிருக்கக்கூடிய மக்கள்கள் இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை விளங்காமல் அறியாமல் இருக்கின்றார்கள். ஆனால் இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை, இஸ்லாமியுடைய மார்க்கத்தை அறிந்து எத்தனையோ மக்கள்கள் வெளியிலிருந்து இஸ்லாத்திற்குள் இணைகின்றார்கள். அந்த காட்சியையும் நாம் பார்க்கத்தான் செய்கின்றோம். ஆனால் அந்த அடிப்படையிலே ஆக நன்மையான பயணம் இவைகளெல்லாம், ஹிஜ்ரத் பயணம் இது நன்மையான பயணம். அதுபோன்று ஒரு மனிதர் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட காரியத்தை செய்வதற்காக அவர் வெளிக்கிளம்பி செல்கின்றார். நன்மையான பயணம், அடுத்து ஆபமான பயணம், ஆகாத பயணம் என்பதால் ரெண்டு பயணம் இருக்குகிறது. அதிலே மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட காரியத்தை ஒரு மனிதர் செய்வதற்காக வெளிக்கிளம்பி செல்கின்றார் என்றால் அவரை தடுத்து நிறுத்துவது நம் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது என்று நமக்கு இருக்கிறது. அவர் மார்க்கத்தினுடைய விஷயங்களை, மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட காரியத்தை ஒருவர் செய்வதற்காக வெளிக்கிளம்பி புறப்பட்டு பயணம் அவர் செல்கின்றார் என்றால் அவரை தடுத்து நிறுத்துவது நம் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே பார்க்கின்றோம், இஸ்லாமிய மார்க்கம் மது அருந்துதலை வன்மையாக கண்டிக்கிறது. அது ஷைத்தானுடைய செயல். இன்னமல் ஹம்ரு வல் அன்சாப் வல் அஸ்லாம் ரிஜ்சுன் மின் அமலி ஷைத்தான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே பதிவு செய்கின்றார். இன்றைய தினம் நாம் பார்க்கின்றோம், இந்த மதுவினால் எத்தனையோ குடும்பங்கள் சிதைந்து இருக்கிறது. எத்தனையோ தாய்மார்கள், எத்தனையோ பெண்மணிகள் தன்னுடைய கணவனுடைய இத்தகாத செயலின் காரணமாக கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு சிதைந்து நிற்கக்கூடிய ஒரு காட்சியையும் நாம் பார்க்கத்தான் செய்கின்றோம், மதுவுக்கு அடிமையாகி. அப்ப இப்படிப்பட்ட இந்த மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத இந்த செயலை செய்வதற்காக அவர் கிளம்பி செல்கின்றார் என்றால் அவரை தடுப்பது நம் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. சொல்லணும் அவர்கிட்ட, இந்த மாதிரி நீங்க செல்லாதீங்க, இந்த வேலையை நீங்க இதுக்காக போகாதீங்க. அவர் அப்படி சொல்லியும் கேட்கவில்லை என்றால் நீ அவரோடு போரிடுங்கள், சண்டையிடுங்கள் என்றும் நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. அதுபோன்று நன்மையான காரியங்கள், நன்மையான பயணம், தொழுவதற்காக வேண்டி, இறைவனை வணங்குவதற்காக வேண்டி இறை இல்லத்திற்கு நாம் வருகின்றோமே, இது நன்மையான பயணம். அந்த அடிப்படையில் தான் இறை இல்லத்திற்கு தொழுகைக்காக எந்த மனிதர் நடந்து செல்வாரோ அவருடைய ஒவ்வொரு கால் எட்டுக்கும், ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு பாவம் மன்னிக்கப்பட்டு ஒரு தரஜா அந்தஸ்து உயர்த்தப்படுகின்றது என்பதாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகிய முறையிலே எடுத்துரைத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே அப்ப நன்மையான காரியங்களை நாம் செய்வதற்காக புறப்பட்டு செல்கின்றோம் என்றால் அதை செல்வதற்கும் நமக்கு மார்க்கத்திலே நன்மை பதிவு செய்யப்படுகிறது.
ஆகாத பயணம், அந்த பயணத்திற்காக வேண்டி நாம் செல்கின்ற பொழுது அதிலே நன்மை என்பது கிடையாது, மேற்கொண்டு நமக்கு தீமைதான் அங்கு பதிவு செய்யப்படும். அந்த அடிப்படையிலே கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இன்றைய தினம் ஹிஜ்ரி 1445ஆம் ஆண்டு ஹிஜ்ரி ஆண்டு நம்மை விட்டும் கடந்து செல்ல இருக்குகின்றது. இன்னும் ஓரிரு நாட்களில் ஹிஜ்ரி 1446ஆம் வருடம் துவங்க இருக்கிறது. இத்தருணத்தில் இவ்வேளையிலே நாம் ஒவ்வொருவரும் இன்ஷா அல்லாஹ் உறுதிமொழி எடுத்துக் கொள்ள வேண்டும். நாம் பார்ப்போம், அதாவது நம்முடைய உலகத்தினுடைய அடிப்படையிலே உலகத்தின் நியதி ஏப்ரல் மாதம் அல்லது ஜனவரி மாதம் ஒரு சிலர் என்ன செய்வாங்க, கணக்கு வழக்கு பார்ப்பார்கள், வரவு செலவு பார்ப்பார்கள். இப்ப நம்முடைய கணக்கு, நம்முடைய வரவு செலவு எப்படி இருக்க வேண்டும்? கடந்த ஆண்டிலே நம்முடைய இபாதத்துக்கள், நம்முடைய வணக்கங்கள் எந்த முறையில் இருந்தது? ஐவேறு தொழுகையை நாம் இமாம் ஜமாத்தோடு நிறைவேற்றி இருக்கின்றோமா என்று நாம் நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் இபாதத்துடைய விஷயத்திலே நாம் அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப கடந்த ஆண்டு நம்முடைய இபாதத்திலே வணக்கத்திலே நாம் குறைகள் வைத்திருந்தால், குறைகள் செய்திருந்தால், இந்த ஹிஜ்ரி ஆண்டு பிறக்கக்கூடிய இந்த ஆண்டிலிருந்து நம்முடைய வாழ்க்கை பயணம் இபாதத்துடைய வழியிலே அதை நாம் நன்மைக்குரியதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இந்த வருடத்திலிருந்து, இந்த 1446ஆம் வருடத்திலிருந்து நான் எனக்கு எனது இறைவன் எனக்கு கட்டளையிட்ட ஐவேறு தொழுகையை நான் நியமமாக ஒரு வக்து கூட தவறவிடாமல் இமாம் ஜமாத்தோடு அதை நான் நிறைவேற்றுவேன் என்பதாக நாம் ஒவ்வொருவரும் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் உறுதிமொழி எடுத்துக்கொள்ளாமா? இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல ஏக இறைவன் நாம் இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் இறைவனால் நமக்கு இடப்பட்டுள்ள கடமையான கட்டளை ஐவேறு தொழுகையை இமாம் ஜமாத்துடன் தொழக்கூடிய பாக்கியத்தை ஆண்களாகிய நம் அனைவர்களுக்கும் அந்த இறை இல்லத்திலே தொழக்கூடிய பாக்கியத்தையும் நம் இல்லத்தில் நம் வீட்டு சகோதரிகள் தாய்மார்கள் அவர்களுக்கு வந்தவுடனே அவர்கள் வீட்டிலே தங்களுடைய இல்லங்களிலே அந்த தொழுகையினை நிறைவு செய்து கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்ல இறைவன் வழங்கி அருள்புரிவானாக. அதோடு மட்டுமல்லாமல் இந்த 1445ஆம் ஆண்டோடு நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய துன்பங்கள், நம்முடைய துயரங்கள், சோதனைகள், அதிலும் குறிப்பாக நம்மை விட்டும் தூரமாக நம்முடைய கண்ணிற்கு அப்பால் இருக்கக்கூடிய பலஸ்தீன் நாட்டு மக்கள்களுக்கு அல்லாஹ் தஆலா நிம்மதியான, அவர்களுக்கு மன மகிழ்வான சந்தோஷமான வாழ்க்கையும் அவர்கள் தர வேண்டும், வழங்க வேண்டும். அவர்கள் பட்ட அந்த சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் இந்த ஆண்டோடு முடிந்து விட வேண்டும். இனி வருகின்ற புது பயணம் இது 1446 அந்த புது பயணத்திலே அந்த பலஸ்தீன் நாட்டுடைய மக்களுடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று வெள்ளிக்கிழமை இறைவனின் மாதமாகிய இந்த துல்ஹஜ்ஜா மாதத்தின் இன்றைய ஜும்மாவுடைய முபாரக்கான இந்நேரத்தில் இறைவனிடம் துவா செய்தவனாக எனது வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.